கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம், எது பழைய வேலையோ, எது பழைய ஆஃபீஸில் இருந்தீங்களோ, யார் பழைய கலீகாக இருந்தாங்களோ, எந்த பழைய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பணிபுரிந்தீங்களோ, எந்த பிரச்சனை நீங்கள் அதுக்கு முன்னாடி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இப்போ ஹேண்டில் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேருக்கு பழைய வேலை கிடைக்கும், விட்டு போன ஆஃபர் கிடைக்கும், நீங்கள் வேண்டாம் அப்படின்னு செகண்டில் வச்ச ஆஃபர்லாம் கிடைக்கும். கால் தொடையில் பழைய பிரச்சனை வந்ததுன்னா அது வந்து சால்வ் ஆகும், வரலைன்னா அந்த பிரச்சனை வரும். தொழில் கர்மாக்களை எதெல்லாம் விட்டு கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். திரிகோணங்களில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கனால பொதுவாகவே வேலைகளில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும்னு சொல்லுவாங்க ஆஃபீஸில். உடனே அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் போட்டு அந்த இடத்துக்கெலாம் போய் இருந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வருவீங்க. அந்த பணத்தை கிளைம் பண்ணுறதுக்கு நிறைய நாள் ஆகும். இந்த டைமில் என்னென்னா நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு வராது, அந்த போய் போய் லாக் ஆகிடும். அப்போ உங்களுக்கு கையிருப்பு பணம்ங்கிறது கரையும். ரெண்டாவது, ஏதோ ஒரு இடத்துல நிறைய அலைச்சல் கொடுக்கும். வேலைகளில் செஞ்சதையே ரெண்டு ரெண்டு தடவை செய்கிற மாதிரியும், நிறைய விஷயங்கள் நீங்கள் விட்டு வச்சுருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ வந்து வேலைகளில் பார்க்குற மாதிரி வரும். வேலையில் உங்களுக்கு தெரியாமல் எதிரி, பழைய ஆளுகளே மறுபடியும் எதிரியாக மாறுவாங்க. உங்களுக்கு நண்பர் மாதிரி இருந்திருப்பாங்க, ஆனால் அவங்கெல்லாம் எதிரியாக இருப்பாங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக கும்பங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பெரிய பெரிய ஆட்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப நாளாக இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக நீங்கள் போய் அதில் பண்ணும் பொழுது அதில் பிரச்சனைகள் நிறையா கொடுப்பாங்க. மாமியாருடைய உடல்நிலைகளில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதுலேயுமே அவங்களுடைய ஹெல்த்தில் வீக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். சில இடங்களில் சர்ஜரி வரைக்கும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். சரி, நல்ல பலன்கள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வேலை கிடைக்கும். ரெண்டாவது, ரொம்ப பழைய ஆட்களோட கான்டாக்ட், ரெஃபரன்ஸ் மூலியம் வேலை கிடைக்கிறது. பணம் வருவாய் வருவது, வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு வேலை கிடைக்கிறது, மாதாந்திர சம்பளமாக இருந்தாலும் சரி. ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஜல்லி மணல் கட்டுமானம் அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் போய் கனெக்ட் ஆகிறது. பெரிய பெரிய இடங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்திருப்பீங்க, அதெல்லாம் பண்ணி மறுபடியும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஒரு நல்ல கான்டாக்டுங்கிறது டெவலப் ஆகும். அதனால் பொதுவாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாகும், வாழ்க்கையில் நம்ம வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உருவாகும். பொதுவாக இந்த ஒரு காலகட்டங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து தாறுமாறாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் தொழில் பத்தாம் இடம் அப்படிங்கிறதுனால தொழிலில் பெரிய முயற்சிகள்லாம் வந்து சக்ஸஸ் கொடுக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு தடவை அட்டன் பண்ணி ஆகாதவங்க அஞ்சாவது தடவை கிளியர் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகள்லேருந்து எந்த வேலையாக அரசாங்க வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இதில் என்னென்னா கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். ரொம்ப வெயிட் பண்ண வைப்பாங்க, மணிக்கணக்கில் ஆகும், நாள் கணக்கில் ஆகும், மாத கணக்கில் ஆகும், ஆனால் கிடைக்கும். அதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள். ரெண்டாவது, அந்த கௌரவம் கிடைக்காம கஷ்டப்பட்டிருக்கும் நிலைமையில இப்போ கௌரவம் தானாக வரும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அவங்களாம் வந்து சலாம் போடுவாங்க, புது புது ஆள்லாம் சலாம் போடுவாங்க. இதெல்லாம் நம்பலாமான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எண்ணெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் நம்பலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா வக்கரம் பெற்றக்கூடிய சனி கடி கண்டிப்பாக இதெல்லாம் பண்ண வைக்கும். உங்கள் கால் தொடை பகுதிகள் கவனமாக இருக்க வேண்டும். சூட்டு கொப்பளங்கள், ஸ்க்ராட்சு இதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய நெகட்டிவ் பலன்லாம் நடக்காது. சரி, இப்படி நெகட்டிவ் பலன் நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல் விஷயம், உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாம் அந்த கட்டங்களில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த கிரகங்கள் இருந்துன்னா அந்த நல்ல கிரகனாக பார்க்கணும். அந்த கிரகத்துடைய பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை வச்சு தான் உங்களுக்கான ஆக்சுவல் இந்த கோச்சாரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தில் மெயின் டைம் கரெக்ஷன் பண்ணி பார்க்கக்கூடிய பலன்கள் நல்லா செட் ஆகும். ஸோ நீங்கள் அதை பார்த்துலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அதற்கான பலன்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிடுறேன். சரி, அப்படி எதுவுமே நெகட்டிவ் நடக்கக்கூடாது அப்படின்னு சிம்பிளான சொல்யூஷன் என்னென்னா, இந்த சனி வக்கரம் பெறுவது கும்பம் அப்படின்னு கனெக்ட் ஆகக்கூடிய இடம் வந்து பேசிக்கலாக பூர்ண கும்ப மரியாதை யாருக்கு கொடுப்பாங்க? பூர்ண கும்ப மரியாதைங்கிறது கோவில்களில் சன்னியாசிகள் மகான்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பூர்ண கும்ப மரியாதை எப்போ நடக்கும்? அந்த குடமுழக்குன்னு சொல்லுவோம். குடமுழக்கு, கும்பாபிஷேகம், கும்பத்தை அபிஷேகம் செய்யணும். எந்த கும்பத்தை? ராஜகோபுரங்கள் மேல் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். அப்படி ராஜகோபுரம் கட்டணும். அப்படி இருந்தது பழைய வக்கரம்னா ஆல்ரெடி பழைய ராஜகோபுரங்கள் அது புதுசாக கட்டி அதுக்கு வந்து நீங்கள் குடமுழுக்கு செய்யக்கூடிய விஷயத்துக்கு பணம் கொடுக்கலாம். அப்போ கும்பாபிஷேகத்துக்குன்னு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு இது வந்து கிளியர் ஆகும். எங்கே நடந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, எங்கே வேணால் கொடுக்கலாம். தெரிஞ்ச இடங்கள்ல நிறையா இருக்கும். இந்த டைம் நான் இந்த வீடியோவை கேட்கும் பொழுதும் ஆடியோவை கேட்கும் பொழுது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நிறைய நியூஸ்லாம் வரலாம். அதுக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணலாம். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ அப்படி ஒன்று நீங்கள் முன்னிருந்து பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அதுக்கு தானம் பண்ணணும், இல்லைன்னா குலதெய்வத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தானம் பண்ணலாம். ஒருவேளை இதெல்லாம் எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா, இப்போ ரீசண்டாக தர்மபுரி பக்கத்தில் பாப்பார்பட்டிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அக்ரஹாரத்தில் தட்சிண மந்திராலயம்னு சொல்லி ராகவேந்திர சுவாமியுடைய மடம் இருக்குது. அதில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டியிருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுடைய சன்னிதானம் இருக்குது. அதற்கு புதுசாக கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதாவது புதுசாக கோபுரம் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம், அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.